குளித்தலை அருகே காவல்காரன்பட்டி சமுதாய கூடத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் 460 மனுக்கள் சட்டமன்ற உறுப்பினர் பெற்றார். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே காவல்காரன்பட்டி சமுதாய கூடத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டம் நடைபெற்றது. இத்திட்டத்திற்கு குளித்தலை வருவாய் கோட்டாட்சியர் தனலட்சுமி தலைமை வகித்தார். தோகைமலை ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் சுகந்தி சசிகுமார், திமுக ஒன்றிய செயலாளர் அண்ணாதுரை, ஒன்றிய கவுன்சிலர் சின்னையன், குளித்தலை வட்டாட்சியர் சுரேஷ், தோகமலை ஊராட்சி ஒன்றிய ஆணையர் ராஜேந்திரன் ஆகியோர்கள் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக குளித்தலை சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம் கலந்து கொண்டு பல்வேறு கோரிக்கை குறித்து 460 மனுக்களை பெற்றார். இந்த திட்டத்தில் வடச்சேரி, ஆர்டிமலை, புழுதேரி ஆகிய 3 ஊராட்சி பகுதிகள் சேர்ந்த பொதுமக்கள் தங்களது நீண்ட நாள் கோரிக்கை மனுக்கள், ரேஷன் கார்டில் பெயர் திருத்தம், சேர்த்தல், நீக்கம், விவசாய நிலம், வீட்டு மனைகளில் கூட்டு பட்டாக்களை தனி பட்டாக்களாக பிரித்தல், இலவச வீட்டுமனை, மாற்றுத்திறனாளிகள், முதியோர்கள், கணவனால் கைவிடப்பட்டோர்கள் உதவித்தொகை, வங்கியில் தொழிற்கடன், சாலை வசதி உள்ளிட்டவைகள் குறித்து மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் பொதுமக்கள் தங்களது கோரிக்கை மனுக்களை வழங்கினர். இதில் ஊராட்சி மன்ற தலைவர்கள் வடச்சேரி சரவணன், புழுதேரி தனலட்சுமி, மகாமுனி, ஆர்டி மலை, பொன்னம்மாள், பாலமூர்த்தி, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர்கள், ஊராட்சி செயலாளர்கள், ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள், வருவாய்த்துறை, பொதுப்பணித்துறை, சுகாதாரத்துறை என பல்வேறு துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
சார், தாட்கோ டிபார்ட்மெண்ட் ஒரு நிமிஷம் வாங்க சார். வாங்க, வாங்க. சரி, இருங்க, அங்கேயே இருங்க, அங்கேயே இருங்க சார், அங்கேயே இருங்க. புருஷோத்தமன் தகப்பனார். திலகவதி கணவர் பெயர் சேகர். துரை தகப்பனார் பெயர் ஐயா கவுண்டர். பி நாகராஜ் தகப்பனார்.